ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இயற்கை உயிர் நாடி சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் பார்க்குற நீங்கள்லாம் கண்டிப்பாக நல்லா தான் இருப்பீங்க. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இலந்த பழம், அதாவது நாட்டு இலந்த பழம் இல்லாமல் ஒட்டு இலந்த பழம் செடி, அதுக்கு பழத்தை தான் பார்க்க போகிறோம். இந்த இலந்த பழம் மரம் எங்கள் வீட்டில் நான் வச்சு வளர்க்கக்கூடியது தான். நிறைய பூ, அதாவது இந்த மாதம், இது வந்து செப்டம்பர் வருது, செப்டம்பர் மாதம் ரொம்ப சீசன் போல் நல்லா நிறைய பூ பூத்துருக்கு, நிறைய காயும் கொத்து கொத்தாக காய்ச்சிருக்கு. ஏற்கனவே நான் ரெண்டு பழம் பறிச்சாச்சு. இப்போவும் நிறைய பிஞ்சு வச்சுருக்கு. அதில் பெரிய பழத்தை தான் இப்போ காட்டுறேன். இந்த பழத்தை ஆப்பிள் பெர்ரி அப்படின்னு சொல்கிறோம். இது வந்து வித்து கம்மியாக தான் இருக்கும். பழம் வந்து நிறைய சதப்படி பிடிப்பாக ஆப்பிள் மாதிரியே இருக்கும். இதில் வந்து க்ரீனும் இருக்குது, ரெட்டும் இருக்குது. நம்ம வீட்டில் நிற்கிறது வந்து க்ரீன் தான். ஆனால் நல்ல சதப்படி பிடிப்பாக இருக்கிறதுனால சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கு. இந்த செடி வளர்க்குறதும் ரொம்ப ஈஸி தான், ஒன்றும் பெரிய கஷ்டமாக தெரியலை. நான் கவரில் வாங்கிட்டு வந்திருந்தேன். கவரில் வாங்கிட்டு வந்து கொஞ்சம் கொஞ்சம் பெரிய கவரில் கொஞ்ச நாள் வச்சுருந்தேன். உடனே எடுத்து கீழே வச்சுட்டேன். இதுக்கு முன்னாடி நான் ஒரு மரம் வளர்த்துருந்தேன். பெரிய கவரில் வச்சு கீழே எடுத்து வைக்கக்கூடிய நேரத்தில் அது கொஞ்சம் பட்டு போச்சு. ஆனால் இந்த செடி வந்து ஈஸியாக வளர்ந்துருச்சு. வளர்க்குறதுக்கு ரொம்ப கஷ்டம் இல்லை. இதில் வந்து ரொம்ப முள் கிடையாது. நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அது வந்து நாட்டு இலந்தை. அந்த நாட்டு இலந்தையில் வந்து கொஞ்சம் நிறையவே முள் இருக்கும். இதில் வந்து ரொம்ப முள்ளே இல்லை, ஈஸியாக நம்ம பறிக்கலாம். இந்த ஆப்பிள் பெரியை வந்து எல்லா வயசினரும் சாப்பிடலாம். நம்ம வீட்டில் வந்து நிறையா இதுக்கு முன்னாடி கொய்யா வந்து காய்ச்சி இருக்கும். கொய்யாவை பார்த்த நேரத்தில் எப்பவும் பறித்து சாப்பிடுவோம் பாரு, பார்த்தீங்களா? அதே மாதிரி இந்த இலந்த மரத்தையும் ஆப்பிள் பெரியையும் ஈஸியாக எப்பவும் பறித்து சாப்பிடலாம். கொஞ்சம் பிஞ்சியாக இருந்தால் லைட்டாக துவர்க்கும். அது இல்லாமல் பெரிய பழமாக இருந்தால் நல்லா இனிப்பாக இருக்கும். இப்போ நம்ம பார்க்குற ரெண்டுமே காய் தான். அதில் வந்து அந்த பக்கத்தில் இருக்கிறது கொஞ்சம் எ எல்லோ கலரில் இருக்குது. இதை விட கொஞ்சம் ஜாஸ்தி எல்லோ கலரில் வ கலரில் வரும். அப்போ சாப்பிட்றதுக்கு நமக்கு கூட கொஞ்சம் டேஸ்டியாக இருக்கும். பார்த்தீங்களா, க்ரீன் ஆப்பிள் மாதிரி நல்ல பெரிய அளவில் வெட்டி சாப்பிட்ற அளவு பெரிய சைஸாக தான் இருக்கும் இந்த பழம். ஸ்கூலில் அணில் பாட்டு ப படிக்கக்கூடிய நேரத்தில் பங்கு போட்டு இருவரும் பாதி பாதி கொறித்து கொறித்து தின்னலாம் அப்படிங்கிற அளவில் இருக்குது. நம்ம நாட்டு இலந்த பழம் காய் வந்து கொஞ்சம் துவர்ப்பாக இருக்கும். ஆனால் ஒரு ஒரு இதை பங்கு வச்சு சாப்பிட முடியாது. ஆனால் இந்த ஆப்பிள் பெரி வந்து கண்டிப்பாக நாலு பேராட்டு நாலு பீஸாக சாப்பிடலாம். இந்த ஆப்பிள் பெரி பழத்துலேயும் நிறைய சத்து இருக்குது. அதாவது விட்டமின் ச சி சத்து இருக்கிறதுனால எல்லாருமே ரொம்ப சாப்பிடலாம். பார்த்தீங்களா, நான் முதல்ல சொன்னது மாதிரி விதை வந்து இதில் சின்னதாக தான் இருக்கும். வீட்டில் இடம் இருக்கிறவங்க கண்டிப்பாக ஆப்பிள் பெரி மரம் வாங்கி வச்சு வளருங்க. நம்ம கொய்யாக்கெல்லாம் ஈஸியாக வீட்டில் பறித்து சாப்பிட்ட மாதிரி இலந்த மரத்தையும், அதாவது ஆப்பிள் பெரியும் பறித்து சாப்பிடலாம்.